எனது நட்பு வட்டம் மிகப்பெரியது. அவர்களில் சிலரது பெயர்களை சொல்கிறேன். நான் படித்த பள்ளிக்கூடத்தில் தலைமை ஆசிரியராக இருந்தவர் கணபதி செட்டியார். என்னுடன் வேலை பார்த்த நிறுவனத்தில் ஒரு நண்பரின் பெயர் புவனேந்திரன் நாயர். எங்கள் கிராமத்தில் ஒரு முக்கியஸ்தர் இருந்தார். அவர் பெயர் லக்ஷ்மண சாஸ்திரி. முகநூலில் ஒரு நண்பர் இருக்கிறார். அவர் பெயர் தாணுப்பிள்ளை. இன்னொரு நண்பர் இருக்கிறார். அவர் பெயர் சம்பத்ராவ். இப்படி பலர் தன் பெயருடன் ஒரு வகுப்போ அல்லது சாதியின் பெயரையும் சேர்த்து வைத்து இன்றளவும் எழுதி வருகின்றார்கள். இன்னும் சிலர் பறையர் என்று எழுதுகிறார். இவர்களுக்கெல்லாம் அப்படி ஒரு பெருமை. தன் வகுப்பை உயர்த்தி பிடிப்பது அல்லது சாதியை எல்லோருக்கும் தெரியப்படுத்துவது அவர்களுக்கு ஒரு விருப்பமான செயலாக இருந்து வருகிறது. அதன் அடிப்படையில் வேலை வாய்ப்புகளில், கல்வி நிலையங்களில் முன்னுரிமை வழங்கப்படுகிறது. இன்று இந்த காலத்தில் பலர் படித்து விஞ்ஞானிகளாக போய்விட்டனர். இன்றளவும் இருக்கிறார்கள். சிவன் என்பவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு விஞ்ஞானி. பலர் பல துறைகளில் இந்தியாவிலும் சரி, அமெரிக்காவிலும் சரி, வேறு எந்த நாட்டிலும் அவர்கள் தங்களை சாதியை வைத்து அடையாளப்படுத்திக் கொள்வது இல்லை. எந்த விஞ்ஞானியும் எந்த கல்விமானும். ஆனால் இந்த தமிழ்நாட்டில், இந்தியாவில்தான் இந்த சாதி அடையாளம் அவர்கள் முன்னிறுத்தி கொண்டு வருகிறார்கள். அவர்கள் இதிலிருந்து மாறுவதாக தெரியவில்லை. பழமைவாதிகளாகவே இருந்து வருகின்றனர். மன்மோகன் சிங், மறைந்த கல காலமான முன்னாள் பிரதமர், அவர் பெயரில் மன்மோகன் தான் அவருடைய பெயர். ஆனால் மன்மோகன் சிங். அதுபோல நரேந்திர தாஸ் அவருடைய பெயர் கூடவே நரேந்திர தாஸ் மோடி என்று. இதுபோல பல உதாரணங்களை என்னால் சொல்ல முடியும். இதெல்லாம் அன்றாடம் காதில் விழுவது, படிப்பது, தெரிந்து கொள்வது பேச்சு வழக்கில். இது இன்றளவும் நீடிக்கிறது என்றால் இவர்கள் கல்வி கற்று என்ன லாபம்? தன் பெயரையே மாற்றிக்கொண்டார் மறைமலை அடிகள். தன் பெயரையே மாற்றிக்கொண்டார். இதுபோல பலர் தன் பெயரையே சுப்பிரமணிய பாரதியார் என்று தன் பெயரை மாற்றிக்கொண்டார். வேதநாயகம் பிள்ளை என்று ஒரு முதல் முதல் ஒரு கதையை எழுதினார் மருதநாயகம் பிள்ளை. அது ஒரு கதை பாத்திரம். மருதநாயகம் என்பது அவருடைய பெயர். இதுபோல நாம் தேடி பார்த்தால் அன்றாடம் சாதியுடன் இணைந்த அல்ல ஒரு வகுப்புடன் இணைந்த பெயர்களாகவே காண்கிறோம். இதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றால் அவர்கள் நினைத்தால், அவர்கள் பிள்ளைகளுக்கு பெயர் வைத்தால் தான் முடியும். நேற்று கூட ஒரு பதிவு செய்தேன். தமிழையே பெயர் வைத்துள்ளார்கள், தமிழ் இசை போன்று. இப்படி மாறி வரும் காலத்திலும் இன்னும் பலர் தன் வகுப்பையே முன்னிறுத்தி பெயர் வைத்து வருகிறார்கள். இது ஒரு நல்ல செயலாகவே எனக்கு தெரியவில்லை.
எல்லோரும் ஓரினம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னாலும் அது வாயளவில்தான், பெயரளவில்தான். மனதிலே எங்கோ ஒரு மூலையில் அது இருந்து கொண்டே இருக்கிறது. அதை மாற்றம் வேண்டும். மாற்றம் வந்தால் ஒழிய இதெல்லாம் மாறாது. என்ன கல்வி பற்றாலும் அவர்களிடம் அவர்கள் உள்ளத்திலே உதிரத்திலே இருந்து அது மறைந்து போனால் ஒழிய மாறுவது கடினம். நாம் அவர்களிடம் சொல்லி திருத்தலாம். எனவே நண்பர்களே, என் மனதில் இருக்கக்கூடியவற்றை ஒரு காணொளியாக நான் செய்துள்ளேன். அதுவே இந்த காலை பதிவு. இன்று ஞாயிற்றுக்கிழமை.